நம்ம அரவிந்த் பண்ண காரியத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரவிந்த் வந்துட்டு ரொம்பவே ரூடாக பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நின்று போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. உங்கள் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சா, உண்மையாக சொல்லுங்கள், இந்த கோவிலில் தான் ஆச்சா அப்படின்ற மாதிரி கேட்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டை ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா, அதாவது இன்டெரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணனுக்கு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாமல் இங்கே பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேசி நம்ம அரவிந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சண்டையே போட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவுல இருந்து மாறுற மாதிரி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்க்குற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட ஒன்று சேர்றதுக்கு நம்ம அரவிந்த் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்காரு அப்படின்னும் போது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது குழப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம விஜயும் வந்துட்டு சரி நீங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் சொல்லிட்டாரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு நேராக கிளம்பி போய் வந்து பார்த்தீங்கன்னா போதும் பொண்ணை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. போதும் பொண்ணு மட்டும் கிடையாது, இந்த ரஞ்சிதாவையும் சேர்த்து தான். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, என் தங்கச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறது எப்படின்னு எனக்கு தெரியும், இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு நீங்கள் எவ்வளோ போராடிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னங்க நாங்கள் தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு ஒரு முறைகேடே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அதாவது இவர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் விஜய் வந்து அதாவது உங்களோட மகன் விஜய் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கூட இது பண்ணிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி என்னென்னமோ சொல்லி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூடு ஏற்றி விட்டீங்க, என் தங்கச்சியை பற்றி என்னையே தப்பாக நினைக்க வச்சுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்ல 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 நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா மல்லிக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்ததுக்கான காரணமே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் தான். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இப்போது மனசு விட்டு நம்ம இவங்க கிட்ட பாபு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி அதாவது நீங்கள் உங்களோட மனசில் மல்லி எந்த அளவுக்கு இடத்துல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. உங்கள் தங்கச்சி மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே நன்றி. ஆனால் அதே சமயம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தங்கச்சி மல்லியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், அவங்கள நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அண்ணங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக கொடுக்குறாங்க. அவங்க அண்ணன் வந்துட்டு திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் இங்கே என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்ததுக்கப்புறமா நம்ம மல்லியோட அண்ணன் வந்துட்டு உனக்கும் விஜய்க்கும் கல்யாணமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம மல்லிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. விஜய் ஒரு பக்கம் மல்லியை தூக்கி பயங்கரமாக கிறு கிறு கிறுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுத்த ஆரம்பிச்சுறாங்க. இது எல்லாமே நல்ல விஷயம் தான், கேட்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவா தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்குமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.